வடசேரி மக்களின் தீராத உழைப்பாலும் தியாகத்தினாலும் புதிய ஆலயமானது 25/7/1987 ஆண்டு மேதகு ஆயர் ஆரோக்கியசாமி தலைமையில் அர்ச்சிக்கப்பட்டு இறை வழிபாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டது. கோட்டாறு புனித சவேரியார் பேராலய பங்கின் கிளைப்பங்காக செயலாற்றி வந்த வடசேரி 1997 ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி முதல் தனிப்பங்காக மாறியது. கிருஷ்ணங்கோவில் மற்றும் மீனாட்சிபுரம் இதன் கிளை பங்குகள் ஆயின. அருட்பணி வலேரியன் அவர்கள் பங்கின் முதல் அருட்பணியாளராக பணியாற்றினார். 2008 முதல் 2025 வரை பணியாற்றிய அருட்பணியாளர்களின் ஒத்துழைப்புடன் ஆலயத்தின் தரை, பீடம், நற்கருணை பேழை, ஆலய திருப்பண்ட அறை என அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டது. ஆலயத்தின் வளாகத்தினுள் குழந்தை இயேசுவின் சுரூபமும் புனித அந்தோணியாரின் சுரூபமும் அமைக்கப்பட்டது. ஆலயத்தின் பீடமானது அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழையும் அதன் மேலே இயேசுவின் பாடுபட்ட சுரூபமும் அமைக்கப்பட்டுள்ளது. பீடத்தின் உட்புறம் நற்கருணை பேழைக்கு இடது பக்கத்தில் தூண் மாதாவின் சுரூபமானது அழகுற அமைந்துள்ளது. பழைய பீடத்தில் மையமாக வீற்றிருந்த செங்கோல் அன்னையின் திருச்சுரூபம் பீடத்தின் வெளியில் வலது பக்கத்திலும் இடது புறத்தில் புனித யாகப்பரின் திருச்சுரூபமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. 12 திருத்தூதர்களில் ஒருவரும் செபதேயுவின் மகனுமான புனித யாக்கோபே யாகப்பர் என்று அழைக்கப்படுகின்றார். யாகப்பர் என்னும் சொல் எபிரேய மொழியில் யாகூப் என்று அழைக்கப்படுகின்றது. இவர் மறைபணி ஆற்ற சென்ற ஸ்பெயின் நாட்டில் புனிதர் என்னும் சொல் சந்த் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே மருவி சந்த யாகப்பர் என்றானது. இவ்வாறாக இவர் புனித யாகப்பர் என்றும் புனித சந்த யாகப்பர் என்றும் அழைக்கப்படுகின்றார். சென்ட் ஜேம்ஸ் என்பது ஆங்கிலத்தில் புனித யாகப்பரின் பெயராகும்.
வெண்குதிரையிலே வெற்றி கொடி ஏந்தி வேண்டும் வரம் தருபவரே யாகப்பரே.